ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நவராத்திரி 9 நாளும் சிறப்பாக நடந்தது. இன்று சரஸ்வதி பூஜை. அம்பாளை வழிபடக்கூடிய முறை எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராம பகுதிகளில் நாங்கள் விரதம் இருப்போம். இப்போது குழந்தைகள் விரதம் இருக்க முடியாது, இல்லைன்னா முடிஞ்சவங்க விரதம் இருப்பாங்க. நாங்கள் அப்போல்லாம் விரதம் இருந்து தான் சரஸ்வதிக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு வச்சு கடலை, பொரி, சுண்டல் வந்து மகா சரஸ்வதி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாமே வச்சு நாங்கள் வழிபாடு செய்வோம். அது கூடயே ஆயுதத்தையும் வச்சு நாங்கள் சரஸ்வதி பூஜை என்றே வழிபாடு செய்திருவோம். கண்டி, வாகனம் இது எல்லாத்துக்குமே நாங்கள் வழிபாடு செய்வோம். இந்த சரஸ்வதி பூஜை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு குழந்தைகளை ஸ்கூலில் சேர்த்துற திருநாள் ரொம்ப அருமையாகவே குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு அந்த சரஸ்வதி தேவியாரையும் முத்தமிழ் வேலன் முருகப்பெருமானையும் நான் வேண்டிக்கிறேன். ஆயுத பூஜை அப்படிங்கிறது வந்து நம்ம வண்டி வாகனங்களுக்கு பூஜை போடக்கூடிய திருநாளாக ஆயுத பூஜை இருக்கிறது. அந்த ஒரு நாள் நம்ம ஆயுதத்துக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக நம்ம அந்த பூஜையை நம்ம செய்வோம். வருகின்ற வருடங்கள் எல்லாமே நல்லபடியாக எங்களுக்கு அந்த ஆயுதத்தினால் எந்த ஆபத்தும் இல்லாமல் வீரலட்சுமி தாயார் எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு லட்சுமி தேவியாரை நம்ம வேண்டிக்குவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாகவே தையலில் வந்து, நானும் கூட ஒரு டெய்லர் தான். வீடியோ போடுறதுனால ஆன்மீகவாதியாகவும் இருக்கிறேன், டெய்லராகவும் இருக்கிறேன். நான் வந்து துணி தைக்கிறேன். அந்த மிஷினுக்கு வந்து நாங்கள் பூசை போடுவோம். வண்டி, வாகனம் இதுக்கு எல்லாமே பூசை போட்டு சாமி கும்பிடுவோம். இந்த நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.